Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் 12வது ஸ்லோகத்தையும் அதன் பொருளையும் தெரிந்து கொள்ளலாம். ஈஸ்வர பிரேரணகரி சேச தாண்டவ சாட்சினி ஈஸ்வரோத்சங்க நிலையா சேதிபாதா விநாசினி. இப்பொழுது பொருள். ஈஸ்வர பிரேரணகரி, ஈஸ்வரனை பிரேரணை அதாவது சிருஷ்டி முதலான செயல்களில் ஈடுபட செய்பவள். இதே கருத்தை சௌந்தரிய லகரி ஜகத் சுதேதாதா ஹரிரவதி ருத்ரஹ சபயதே திரஸ்குர்வன் நேதத் ஸ்வமபி வபூர் ரீசஸ்திரயதி சதா பூர்வ சர்வம் ததித மனுகிருஹானாதி சசிவஸ் தவஜ்ஞா மாலப்பியட்சண சலிதையோர் ப்ரூலதிகயோ. அதாவது தாயே, படைக்கும் கடவுளான பிரம்மா, காக்கும் கடவுளான விஷ்ணு, அழிக்கும் கடவுளான ருத்ரன் ஆகிய மூவரையும் ஈசனானவர் தன்னுள் மறையும்படி செய்து தானும் மறைகிறார், கண்ணுக்கு தெரியாமல். பின் உன் கொடி போன்ற புருவத்தின் அசைப்பால் நீ காட்டிய உத்தரவை மதித்து சதாசிவன் இந்நால்வருக்கும் அனுக்கிரகம் செய்து மீண்டும் உலகத்தை உற்பத்தி செய்வதற்காக அவர்களை படைக்கிறார் என்று கூறுவதை காணலாம். அடுத்து ஈஷ தாண்டவ சாட்சினி, ஈஸ்வரனுடைய தாண்டவத்திற்கு சாட்சியாக இருப்பவள். ஜகத் என்பது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், திரோதானம், அனுக்கிரகம் முதலிய பரமேஸ்வரனுடைய லீலையே. இந்த லீலைகளினால் பாதிக்கப்பட்டு சென்ற காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்ற மூன்று பிரிவினைகளுக்கு ஜகத் உட்படுகிறது. நடனமூர்த்தியான நடராஜர் தன்னுடைய பின்முகத்தால் இறந்த காலத்தையும் முன்முகத்தால் எதிர்காலத்தையும் நடன பாவனையால் நொடிக்கு நொடி மாறிக்கொண்டிருக்கும் ஜகத்தின் சலனத்தை விளக்கி கொண்டிருக்கிறார். இந்த தாண்டவத்திற்கு காரண இச்சா சக்தியான அம்பிகை தன் பதியின் தாண்டவத்தை ஆனந்தமாக பார்த்து கொண்டே இருக்கிறாள். அடுத்து ஈஸ்வரோத்சங்க நிலையா, ஈஸ்வரனுடைய மடியில் வீற்றிருப்பவள். பிரம்மாவுடைய முகத்திலும் விஷ்ணுவுடைய மார்பிலும் ருத்ரனுடைய மடியிலும் கௌரி வசிக்கிறாள் என்று ராத்திரி சூக்தம் கூறுகிறது. சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்பதில் ருத்ரன் சம்ஹாரத்துக்கு உடையவர் என்பதால் அவருடைய நெற்றியில் இருந்து கோபாக்னி பறக்கிறது. அப்போது பராசக்தி அவருடைய மடியில் இருந்து கொண்டு அவர் முகத்தை பார்த்து கொண்டு கோபத்தை தணிக்கிறாள். ஈதிபாதா விநாசினி, எதிர்பாராது ஏற்படும் துன்பங்களை நாசம் செய்பவள்.
இதனுடைய தொடர்ச்சியாக 13வது ஸ்லோகத்தை நாளை பார்க்கலாம். இதுபோல் தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை பொருளோட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.